இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலத்தின் முதல் வாரம் செவ்வாய்க்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 55, இறை வார்த்தைகள் 10-11 முடிய. மழையும் பனியும் வானத்திலிருந்து இறங்கி வருகின்றன. அவை நிலத்தை நனைத்து முளை அரும்பி வளர செய்து விதைப்பவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் கொடுக்காமல் அங்கு திரும்பி செல்வதில்லை. அவ்வாறே என் வாயிலிருந்து புறப்படும் சொல்லும் வாக்கும் இருக்கும். அது என் விருப்பத்தை செயல்படுத்தி எதற்காக நான் அதை அனுப்பினேனோ அதை வெற்றிகரமாக நிறைவேற்றாமல் வெறுமையாய் என்னிடம் திரும்பி வருவதில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 34. பல்லவி. நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள். அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன். அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். பல்லவி. நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர். அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாக்கவில்லை. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடி நின்றும் அவனை விடுவித்து காத்தார். பல்லவி. நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். ஆண்டவர் கண்கள் நீதிமான்களை நோக்குகின்றன. அவர் செவிகள் அவர்களது மன்றாட்டை கேட்கின்றன. ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோருக்கு எதிராக இருக்கின்றது. அவர் அவர்களின் நினைவே உலகில் அற்றுப்போக செய்வார். பல்லவி. நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார்.
நீதிமான்கள் மன்றாடும்போது ஆண்டவர் செவி சாய்க்கின்றார். அவர்களை அனைத்து இடுக்கண்களின்றும் விடுவிக்கின்றார். உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். பல்லவி. நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர்.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 7-15 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரைப் போல பிதற்ற வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் அவர்களைப் போல் இருக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும். ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே. ஆமென். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணக தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென்.
தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, 1950களின் பிற்பகுதியில் வியட்நாமில் மருத்துவ பணியோடு மறைப்பணியையும் செய்தவர் தாமஸ் தூலே என்பவர். இவர் அங்கு பணியாற்றிய காலகட்டத்தில் 3 நூல்களை எழுதினார். அதில் ஒன்றுதான் டெலிவரஸ் ஃப்ரம் ஈவில். இந்த நூலில் இவர் குறிப்பிடும் ஓர் உண்மை நிகழ்வு. வியட்நாமில் கம்யூனிச ஆட்சி நடந்தால் நற்செய்தி அறிவிக்கவும் கிறிஸ்தவராக வாழ்வதற்கும் பல கட்டுப்பாடுகளும் அடக்குமுறைகளும் இருந்தன. இவற்றையும் மீறிதான் தாமஸ் தூலே நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் கிறிஸ்துவை நம்பி ஏற்றுக்கொண்ட 3 சிறுவர்கள் படை வீரர்களால் இழுத்து செல்லப்பட்டு நாவு துண்டிக்கப்பட்ட செய்தியை தாமஸ் தூலே கேள்விப்பட்டார். உடனே இவர் அவர்களிடம் சென்று, எதற்காக இந்த 3 சிறுவர்களுடைய நாவை துண்டித்தீர்கள்? இவர்கள் அப்படியென்ன தவறு செய்துவிட்டார்கள் என்று கேட்டார். அதற்கு படை வீரர்களில் ஒருவர், இயேசு கற்றுக் கொடுத்த இறைவேண்டலை கொஞ்சம் சொல்லுங்கள் என்றார். இவரும் இயேசு கற்றுக் கொடுத்த இறைவேண்டலை நிறுத்தி நிதானமாக சொல்லிக்கொண்டு வருகையில், தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும் என்ற வார்த்தைகளை சொன்னதும் இவரை தடுத்து நிறுத்திய படைவீரர், இப்போது சொன்னீர்களே, இதற்காகத்தான் நாங்கள் இந்த 3 சிறுவர்களின் நாவை துண்டித்தோம். ஏனெனில் இவர்கள் எங்களை தீயோர் என்று குறிப்பிடுகின்றார்கள் என்றார். இதை கேட்டு தாமஸ் தூலே அதிர்ந்து போனார். இயேசு கற்றுக் கொடுத்த இறைவேண்டல் எதிரிகளை பதற்றமடைய செய்தது என்பது வியப்பாகவே இருக்கிறது. இன்றைய நற்செய்தியில் இயேசு தன் சீடர்களுக்கு இறைவனிடம் வேண்ட கற்றுத்தருகிறார். ஒரு சிலருக்கு இறைவேண்டல் என்றால் வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டே போவது என்ற எண்ணம் இருக்கும். இயேசுவின் காலத்தில் இருந்தவர்களும் இத்தகைய எண்ணம் இருந்தது. மேலும் பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் பொது வெளியில் இறைவேண்டல் செய்து மக்களுடைய கவனத்தை தங்கள் பக்கம் இழுக்க பார்த்தார்கள். இந்நிலையில் இயேசு தம் சீடரிடம் கடவுளிடம் எப்படி வேண்ட வேண்டும் என்று கற்றுத்தருகிறார். இயேசு தம் சீடருக்கு கற்றுத்தரும் இறைவேண்டலில் 2 பகுதிகள் உள்ளன.
முதற் பகுதியில் அவர் கடவுளை போற்றி புகழ வேண்டும் என்றும், இரண்டாவது பகுதியில் நம்முடைய தேவைகளுக்காக மன்றாட வேண்டும் என்றும் கற்பிக்கின்றார். கடவுளை தந்தை என அழைப்பதும் கடவுளுடைய ஆட்சியை நாடினால் நம்முடைய தேவைகள் நிறைவேறும் என்று இயேசு சொல்வதும் இறைவேண்டலில் உள்ள தனிச்சிறப்புகள் ஆகும். தவிர தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும் என்று இயேசு தம் சீடருக்கு கற்றுத்தருவது கடவுள் தம் மக்களை தீயோனாக சாத்தானிடமிருந்து நிச்சயம் விடுவிப்பார் என்ற நம்பிக்கையை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. எனவே நாம் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த இறைவேண்டலை பொருள் உணர்ந்து நம்பிக்கையோடு சொல்லி அவரது அருளை பெறுவோம். வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டே போவதல்ல, வாழ்வு தரும் இறைவார்த்தையை வாழ்வாக்குவதே உண்மையான இறைவேண்டல். இறைவேண்டலை ஒரு துருப்பு சீட்டாக பயன்படுத்தி மக்களின் கவனத்தை ஈர்க்க விரும்புவோர் ஒரு நாளும் அதற்குரிய பலனை பெறார். இறைவனிடம் எப்படி மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு நமக்கு முன்மாதிரி. நற்செய்தி பணியாளர் ஒருவர் தன்னுடைய மனைவியோடு சேர்ந்து ஒரு சிற்றூரில் நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருந்தார். அவருக்கு 10 வயதுக்கும் குறைவாக 2 பிள்ளைகள் இருந்தார்கள். ஒரு நாள் அவர் இருந்த சிற்றூரை சேர்ந்த மத வெறியர்கள் சிலர் அவரையும் அவருடைய குடும்பத்தையும் தாக்குவதற்கு திட்டம் தீட்டினார்கள். இச்செய்தி அவருக்கு எப்படியோ தெரிய வந்தது. இதனால் அவர் இரவோடு இரவாக தனது குடும்பத்தோடு அந்த ஊரை விட்டு கிளம்பினார். வழியில் எங்கும் இருள் மண்டி கிடந்தது. இதனால் நற்செய்தி பணியாளரின் மனைவி, நம் இருவருக்கும் என்ன நடந்தாலும் கூட பரவாயில்லை, நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்றுதான் எனக்கு ஒரே கவலையாக இருக்கின்றது என்று கண்ணீர் விட்டு அழத் தொடங்கினார். அவர் அழுவதை பார்த்துவிட்டு நற்செய்தி பணியாளருக்கும் அழுகை வந்துவிட்டது. ஆனாலும் அவர் மிகுந்த நம்பிக்கையுடன் தன் மனைவியிடம், ஆண்டவர் நமக்கு நிச்சயம் அடைக்கலம் தருவார் என்று தேற்றினார். அவர் தன் மனைவியிடம் இவ்வாறு சொன்ன சில வினாடிகளில் விளக்கொளியில் ஒரு குடிசை தெரிந்தது. அந்த குடிசையின் கதவை நற்செய்தி பணியாளர் தட்டியபோது அக்குடிசையில் இருந்தவர்கள் அவர்களுக்கு அடைக்கலம் தந்து அவர்களை காப்பாற்றினார்கள். மறுநாள் பொழுது புலர்ந்ததும் நற்செய்தி பணியாளர் தன் மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் வேறோர் ஊருக்கு சென்று நற்செய்தி அறிவித்தார்கள். ஆம், இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நற்செய்தி பணியாளர் தனக்கு ஆபத்து வந்தபோது ஆண்டவருடைய உதவியை நாடினார். ஆண்டவரும் அவருக்கு அடைக்கலம் தந்து அவரது உயிரையும் அவருடைய குடும்பத்தாருடைய உயிரையும் காப்பாற்றினார். இன்று நாம் பாடக்கேட்ட பதிலுரை பாடலில் தாவீது, துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார் என்கிறார். இஸ்ரயேலின் முதல் மன்னராக இருந்த சவுல் தாவீது அடைந்த வளர்ச்சியை காண சகிக்காமல் அவரை கொல்ல துணிந்தபோது ஆண்டவர் தாவீதை அற்புதமாக காப்பாற்றி அவருக்கு அடைக்கலம் தந்தார் என்று முதல் சாமுவேல் புத்தகத்தில் 21ஆம் அதிகாரம் 10-15 முடிய இறை வார்த்தைகளில் பார்க்கிறோம். அதற்கு நன்றியாக தாவீது பாடும் புகழ்பாதான் திருப்பாடல் 34. இத்திருப்பாடலின் தொடக்கத்தில் தாவீது, என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள் என்ற அழைப்பினை கொடுத்துவிட்டு எதற்காக ஆண்டவரை பெருமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே போகிறார். ஆண்டவர் மறுமொழி பகர்கின்றவர், தன்னை நோக்கி பார்த்தோரை மகிழ்ச்சியால் மிளிர வைப்பவர், நெருக்கடியிலிருந்து விடுவிப்பவர். இது போன்ற காரணங்களுக்காக ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள் என்று தாவீது மக்களுக்கு அழைப்பு விடுக்கிறார். ஆண்டவர் நாம் நெருக்கடியில் இருந்தபோது அவரை நோக்கி நாம் எழுப்பிய குரலை கேட்டு நமக்கு செவி சாய்த்திருப்பார். இதனால் நாம் புகழ்பாக்களால் ஆண்டவரை பெருமைப்படுத்துவோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, கடவுள் தன் அடியார்களின் வேண்டுதலை நிச்சயம் கேட்டு அவர்களை ஆபத்திலிருந்து விடுவிப்பார். தாவீதைப் போல நாம் உதவி வேண்டி ஆண்டவரை நாடுவோம். மனிதர்களின் பொறாமை அழிவைத் தவிர வேறு எதையும் கொண்டு வருவதில்லை. இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, நீர் என் மீது காட்டிய அன்பு பெரிது, ஆழமிகு பாதாளத்தினின்று என் உயிரை விடுவித்தீர் என்று திருப்பாடல் 86ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். எனவே இறையேசுவில் பிரியமானவர்களே, நம்மை விடுவிக்கும் ஆண்டவரிடம் நம்பிக்கையோடு மன்றாடி இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.